அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். மீண்டுமாய் ஒரு புதிய மாதத்திலே அக்டோபர் மாதத்தின் 2025வது ஆண்டின் வாக்குத்தத்த வார்த்தையோடு இன்று உங்களை சந்திக்கின்றோம்.
ஆராதனை, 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 ஆராதனை அன்பர் இயேசு ராஜனுக்கே.
ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்துக்காய் தேவன் உங்களுக்கும் எனக்குமாய் வைத்த நம்பிக்கையின் வார்த்தை சங்கீதம் 66வது சங்கீதம் 5வது வசனத்தின் 2வது பகுதி. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த வசனம் முழுவதையும் உங்களுக்கு வாசிக்கின்றேன். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அங்கே தம்முடைய வல்லமையின் கிரியையின் மூலமாக தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிறார் என்று வசனம் சொல்லுகின்றது. இங்கே உங்களுக்காக செயல்பட ஆயத்தமாய் இருக்கிற ஒரு தேவன் உங்கள் வாழ்விலே வல்லமையான கிரியைகளை நடப்பிக்கும்படி அவர் போதுமானவராய் அவர் இருக்கிறார்.
பல வேளைகளிலே நமக்கு உதவிகள் ஒத்தாசைகள் குறைந்து போகிற பொழுது, நாம் சத்துவமின்றி பலனின்றி தவிப்போடு நாம் நிற்கிற பொழுது, நம்மை ஆதரிக்கும்படியாய் நமக்கு ஒரு உதவி நமக்கு தேவைப்படுகின்ற வேளைகளிலே எல்லாம் நமக்கு அங்கே நின்று போன பொழுது, கர்த்தராகிய தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் கிரியை செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் இந்த மாதத்தில தேவ பிள்ளைகளை நாம் அதை சாட்சியாய் மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடியதா. என்னால் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்ந்த வாழ்விலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படி, உங்கள் நிலைகளிலிருந்து உங்களை தூக்கி நிறுத்தும்படி, உங்களை தம்முடைய கரங்களில் சுமந்து உங்களை தப்புவிக்கும்படி நம் தேவன் இந்த நாட்களில் நமக்கு கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். விசுவாசிக்கின்றீர்களா? இந்த வார்த்தைக்காக நாம் ஒரு விசை ஜெபித்து இந்த வசனத்தை தியானம் பண்ண கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். கொடுத்திருக்கின்ற இந்த 10வது மாதத்துக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, கடந்த மாதங்கள் ஒவ்வொன்றிலும் தேவன் நடத்தின ஒவ்வொரு நடத்துதலுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பிள்ளைகளுக்கு காண்பித்த ஒவ்வொரு தயவுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவ வல்லமையும் தேவ கிருபையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அதிகமாய் கடந்து வரும்படியாய் இந்த மாதத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் உம்முடைய பிரசன்னம் இருக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. அவர்கள் இந்த மாதத்தின் முடிவில் கர்த்தாவே ஒரு சாட்சி உள்ள ஒரு ஜீவியத்தை அறிக்கையிடும்படியாக உடைய வாழ்க்கையிலே நீர் நடப்பிக்க இருக்கிற உம்முடைய வல்லமையின் செயல்களுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கெல்லாம் ஆண்டவரே அந்த காரியங்கள் தேவ வல்லமையினால் ஆண்டவரே நடைபெற வேண்டுமோ, எங்கெல்லாம் கர்த்தருடைய செயல் அங்கே நடைபெற்று எல்லா விதமான இரைச்சல்கள் எல்லா விதமான கொந்தளிப்புகள் அங்கே அமைதி அடைய வேண்டுமோ அதை தேவன் நடப்பிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல வழி நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
Alleluia. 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 Alleluia.
ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவனுடைய மகத்துவத்தின் வல்லமையின் காரியத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாக இந்த மாதத்தை தேவன் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய அங்கே மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியையிலே பயங்கரமான ஒரு தேவனாக நம் தேவன் கிரியை செய்யும்படி ஆயத்தமாக இருக்கிறார். இதை விசுவாசிப்பீர்களாக இருந்தால் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களையும் தேவன் உங்களுக்காய் வல்லமையின் செயலை நடப்பிக்கிறதை நீங்கள் அங்கே உணர முடியும். இந்த வார்த்தையை தேவ பிள்ளைகளே கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களாக இருந்தால் 66ஆம் சங்கீதம் 5வது வசனத்திலே மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு காண்பிக்கும்படி தேவன் விரும்புகிறார். முதலாவது தேவனுடைய செய்கைகள், தேவனுடைய காரியங்கள். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளுக்காக தேவன் அங்கே செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தரால் நியமிக்கப்பட்டவைகளாய் அது காணப்படுகிறது. இரண்டாவதாக அங்கே மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கின்ற அவருடைய கிரியை, அதாவது அவரை நம்புகிற தேவ பிள்ளைகள் நடுவிலே, அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் நடுவிலே, அவரை விசுவாசித்து அவரிடத்திலே அபயமிட்டு அவரிடத்தில் தம்மை அர்ப்பணித்தவர்கள் நடுவிலே அங்கே தேவன் நடப்பிக்கின்ற அவருடைய கிரியை, அவருடைய செயல்கள். தேவ பிள்ளைகளே, அங்கே தேவன் அதற்காக வழிகளை உண்டு பண்ணி தேவன் தம்முடைய பிரசன்னத்தை அங்கே தந்து கர்த்தர் அதை நடப்பிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். மூன்றாவதாக பயங்கரமானதை செய்கின்ற தேவன். இந்த பயங்கரமானதை என்ற வார்த்தையை நாம் பார்த்தவுடனே நம்முடைய அனுபவங்களிலே பயங்கரம் என்ற வார்த்தையை நாம் பயத்தின் காரியமாக அல்லது நமக்கு கோரமான பயமான விருப்பம் இல்லாத அனுபவங்களை தரக்கூடியவைகளைத்தான் நாம் பயங்கரங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் இங்கே வேதத்திலே இந்த வசனத்தை அல்லது இந்த பகுதியை கர்த்தர் நமக்கு விவரிக்கிற பொழுது அல்லது அதை நமக்கு நினைப்பூட்டுகிற பொழுது, அந்த பயங்கரம் என்று சொல்லப்படுவதனுடைய அர்த்தம் தேவ பிள்ளைகளே, நாம் எண்ணி பார்க்க முடியாத, நாம் நினைத்திட முடியாத ஆச்சரியமான, அதிசயமான அல்லது நம்மாலே விளங்கிக் கொள்ள முடியாத காரியங்களாய் அவருடைய செயல்கள் அங்கே இருக்கும். எண்ணி பார்க்க முடியாது, அதை விவரிக்க முடியாது. அல்லது இன்னும் ஒரு பகுதியிலே நாம் அதை சொல்வோமாக இருந்தால், கர்த்தரை குறித்த பயத்தை நமக்கு ஏற்படுத்தும்படியாய் அல்லது நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தேவனுடைய மகத்துவத்தை விளங்க பண்ணக்கூடிய, அதாவது தெய்வீக தன்மை நிறைந்ததாய், தேவனுடைய ஆளுகை, கர்த்தருடைய ஆளுகை நிறைந்த ஒரு செயலாய் அந்த காரியம் அங்கே காணப்படும். ஆகவேதான் தேவ பிள்ளைகளே, தம்முடைய பிள்ளைகளுக்காக மனுபுத்தரிடத்திலே அங்கே தேவன் நடப்பிக்கின்ற கிரியையிலே அவர் பயங்கரமானவராய் அவர் இருப்பார். ஆனால் இந்த மாதத்துல தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மகத்துவத்தின் காரியத்தை பெற்ற ஒரு தேவ பிள்ளைகளாய் தேவன் உங்களை நடத்தும்படி கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். இன்றைக்கு அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த மாதத்துல கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் செயல்படும்படியா, உம்முடைய கிரியைகள் நடைபெறும்படியா, ஆண்டவரே நீர் நடப்பிக்கின்ற அந்த வல்லமையின் கிரியைகளை ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கும்படியாக தேவரீர் எங்களுக்காக எங்கள் வாழ்விலே எங்களை ஏற்றுக்கொண்டு நடத்தும் என்று சொல்லி இந்த மாதத்திலே தேவனிடத்திலே உங்களை அர்ப்பணிக்க நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதை புரிந்து கொள்வதற்கு, அதாவது தேவனுடைய பயங்கரமான செய்கை என்பதை புரிந்து கொள்வதற்காக யாத்திராகமத்தின் புத்தகம் 34வது அதிகாரத்தின் 10வது வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். அந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். இந்த வசனத்திலே தேவ பிள்ளைகளே, மோசே இடத்திலே கர்த்தர் தம்முடைய வல்லமையின் கிரியையான அந்த கற்பனைகளை தேவன் இப்பொழுது கொடுத்திருக்கிறார். இப்பொழுது அங்கே மோசேயை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நடத்துகிற ஒரு தலைவனாய் தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கான ஒரு புதிய பாதையிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் வாக்களிக்கப்பட்ட இடத்தை அடைவதற்கான ஒரு பயணத்தின் தொடர்ச்சியாய் இந்த சம்பவத்திலே தேவ பிள்ளைகளே, அந்த 34வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் நான் செய்வேன். இந்த வசனத்தை பாருங்கள். தேவன் நமக்காக செய்கின்ற செய்கை அல்லது நமக்காக நடப்பிக்கின்ற கிரியை எப்படி இருக்கும் என்றால், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்கள்.
இது முன்பு யாரும் பார்த்திருக்க முடியாது. ஆகவேதான் அதை அவருடைய காரியங்கள் அல்லது கிரியைகள் பயங்கரமாயிருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர் கிரியையிலே பயங்கரமானவர் என்று சொல்வதன் காரணம், அவர் இதுவரை செய்யப்படாத அதிசயங்களை அல்லது எங்கும் கேட்டிராத ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு வல்லமையுள்ள கர்த்தராய் அவர் இருக்கிறார். இரண்டாவதாக அந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்கிறது, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கை காண்பார்கள். தேவனுடைய செய்கை, தேவனுடைய செயலை அவர்கள் காண்பார்கள். என்றால் அவர்களுடைய இயலாமை, அவர்களுடைய பயம், அவர்களுடைய களைப்பு, அவருடைய சோர்வு, அவருடைய வெறுமை, அவர்களுடைய இதுவரை காணப்பட்ட அடிமைத்தனம், இவைகள் நடுவிலே தேவ பிள்ளைகளுக்காய் தேவன் செய்கின்ற மகத்துவமான கிரியைகள், செய்கைகளை அவர்கள் காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று அங்கே கர்த்தர் மோசேக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அது எண்ணி பார்த்திராத வியப்பான, நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியமான காரியங்களாய் நமக்காக தேவன் செய்து முடிக்கிறதை அங்கே நாம் காணும்படி கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நான் நடப்பிக்கும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இந்த மாதத்துல இந்த தேவனை முழுவதுமாய் நாம் பற்றி பிடித்து தொடர்ந்து நாம் நடக்க கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். அவருடைய ஜனங்களாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிப்பின் பாத்திரத்தை சுமந்து கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழும்படி தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதுவரை வாழ்ந்த பாவ வாழ்க்கை, இதுவரை வாழ்ந்த சத்ருவின் பிடியில் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்கி தேவ பிள்ளைகளை இன்றைக்கு நம்மை தம்முடைய ஜனமாய், ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அவர் உடன்படிக்கை பண்ணுகிறாரா. அந்த உடன்படிக்கை பண்ணுகிற தேவன் பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத, எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை நமக்கு செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு இதை நம்ப உங்களால் நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, இதை நம்ப நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? இந்த மாதத்துல இப்படிப்பட்ட ஒரு தேவன் என் வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டும் என்று அவரை அழைத்துக் கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? அவரோடு இணைந்து கொள்ள ஆயத்தமாயிருக்கிறார். அவரிடத்துல அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தேவ பிள்ளைகளே, நம் வாழ்வின் எல்லா வழிகளிலும் ஆண்டவரே நீர் என்னோடு கூட வாரும் என்று கேட்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோம். காரணம் தேவ பிள்ளைகளே, அவருடைய செய்கைகள், அவைகளுடைய ஆச்சரியமான செய்கைகள். அது மட்டுமல்ல, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். தேவனுடைய செய்கை, இது தேவன் செய்கிற காரியம் என்று சொல்லும்படியா, இது தேவனுடைய மகத்துவம். ஏனால் தேவனுக்கு விரோதமாக எதுவும் நிற்க முடியாது. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு விரோதமாக, தேவனுடைய செயலுக்கு விரோதமாக, தேவனுடைய திட்டத்துக்கு விரோதமாக எதுவும் நிற்க முடியாது. ஏனென்றால் தேவன் தம்முடைய ஆளுகை அங்கே வைத்திருக்கிறார். நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்க தேவ பிள்ளைகளை எப்பொழுது விசுவாசித்தீர்களோ, எப்பொழுது தேவனிடத்தை உங்களை அர்ப்பணித்தீர்களோ, தேவ பிள்ளைகளே அழைத்த தேவன் அவர் அந்நாள் வரைக்கும் நம்மை காத்துக்கொள்ள வல்லவனாயிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிப்போம். அவர் நம்மை கொண்டு செல்ல ஆயத்தமாயிருக்கிறார் என்று நாம் விசுவாசிப்போம். நம் பாதைகளிலே, நம் வழிகளிலே கர்த்தர் நம்மை நடத்தும்படி, அவர் தம் சித்தத்தை நிறைவேற்றும்படி நம் வாழ்விலே செயல்படுவார் என்பதை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம் தேவ பிள்ளைகள். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அங்கே செய்கை பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆதியாகமம் 35வது அதிகாரத்திலே யாக்கோபோடு கர்த்தர் இடைப்படுகிறார். யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்துக்கு விலகி ஓடி போகிற பொழுது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொல்லுகிறார். இங்கே பலிபீடம் உண்டாக்கப்படுகிறது. அதன் பின்பதாக யாக்கோபு இந்த பலிபீடத்தை அவன் உண்டாக்குகிறான். அதன் பின்பதாய் தேவனோடு அவன் பொருத்தனை பண்ணுகிறான், தேவனை அவன் மகிமைப்படுத்துகிறான், தேவனை ஆராதிக்கின்றான். அதன் பின்பதாக 5வது வசனத்திலே அவர்கள் பிரயாணம் புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க தேவ பிள்ளைகளே, அவர் நடப்பிக்கின்ற கிரியையிலே பயங்கரமானவர் என்று வேதம் இந்த வாதம் வாக்குத்தத்தம் நமக்கு வந்திருக்கிறது. அப்ப மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியை. இப்ப பாருங்க, அவருடைய பயங்கரமான கிரியை எப்படி அவர் பயங்கரமான கிரியை செய்கிறார், எதற்காய் செய்கிறார் என்றால், சத்துரு நம்மை பின்தொடராதபடிக்கு அல்லது நம் வாழ்விலே நம் ஆசீர்வாதத்தின் அல்லது முன்னேற்றத்தின் தேவனுடைய சித்தத்தை அடைந்து கொள்ளும்படி நாம் செய்கின்ற விசுவாச பயணத்தை குலைத்து விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை சுற்றிலுமாய் தேவனாலே உண்டான பயங்கரத்தினால் அவர்கள் பின்தொடராதிருந்தார்கள். இப்ப தடுக்கப்படுகிறது. அந்த தேவனுடைய எண்ணி பார்த்திட முடியாத அதிசயமான மகத்துவமான தேவனுடைய செய்கைகள் கர்த்தரை குறித்த ஒரு பயத்தையும் தேவனை குறித்த ஒரு எண்ணத்தையும் அங்கே சுற்றிலுமாய் உருவாக்கி தேவ பிள்ளைகளை தொட முடியாதபடி ஒரு இடைவெளியை ஏற்படுத்துகிறதை அங்கே பார்க்கும். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரசன்னத்தை சுமந்தவர்களாக நாம் நிற்போமாக இருந்தால், தேவனுடையவர்களாக பலிபீடத்திலே தேவன் தரிசித்த இடத்திலே, தேவன் உண்டு பண்ணின இடத்திலே, கர்த்தர் பேசின இடத்திலே மீண்டுமாய் தேவனோடு உறவாடி கர்த்தரிடத்திலே எங்களை அர்ப்பணித்து நம்மிடத்துக்கு வேண்டாதவைகள் எல்லாவற்றையும் நாம் அங்கே ஒதுக்கி விட்டு தேவனுடைய சமூகத்திலே தூக்கி எறிந்து விட்டு தேவ பிள்ளைகளே எல்லாவற்றையும் விட்டு விட்டு கர்த்தரை நாம் நம்பி பின்தொடருகிற பொழுது அங்கே வேதம் சொல்கிறது, கர்த்தர் ஒரு பயங்கரமான ஒரு கிரியை நடப்பிக்கிறார். அது எதற்காக என்றால் தேவ பிள்ளைகளே, சத்துரு நம்மை அணுகாதபடி, நம்மை வேதனை தொடராதபடி, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் கடின நிலைமைகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகும்படி தேவன் கிரியை செய்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்துல கர்த்தாவே, உம்முடைய மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கிற கிரியையில் நீர் பயங்கரமானவராய் இருக்கிறபடினால இன்றைக்கு உம்மண்டையில் நான் மீண்டுமாய் சேர்ந்து கொள்ள என்னை நடத்தும் ஆண்டவரே, உம்மை சார்ந்து கொள்ள என்னை நடத்தும் ஆண்டவரே. பெத்தேலை விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே, நான் எப்பொழுதும் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறவனாய், உம்முடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிற தேவ பிள்ளையாய், உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஒரு தேவ பிள்ளையாய் என் வாழ்வில் நான் கடந்து செல்ல என்னை நடத்தும் என்று சொல்லி கேட்போம். இந்த மாதத்துல கர்த்தர் தம்முடைய இந்த பிரசன்னத்தை கொண்டு வல்லமையான கிரியைகளை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நடத்துவாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆச்சரியமான வல்லமையான மகிமையான காரியங்களை செய்கிற தெய்வம், இந்த நாளிலும் சுவாமி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் செயல்பட போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லாம் முடிந்தது என்று நினைக்கிற பொழுது, எல்லாம் ஆண்டவரே இதற்கு மேல் இல்லை என்று நினைக்கிற சூழ்நிலையில் உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களாக இருந்தால், இந்த நாளில கர்த்தாவே நீர் செய்கின்ற அந்த வல்லமையின் கிரியை அவர்களை தொடர்ந்து விசுவாசத்தில் ஓட பண்ண உதவி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கிரியை உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.